Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி ரொம்ப ஈஸியான மெத்தடில் கோதுமை ரவா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான Ingredients எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பவுலில் 1 கப் சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு விசில் குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பில் 5 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். 2 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது 2 விசில் அடித்து முடிச்சிருச்சு. ப்ரெஷரும் ரிலீஸ் ஆயிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரவை நல்லா வெந்திருக்கு. இது கூட 2 கப் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் ஜீனி கூட சேர்த்துக்கலாம். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 5 கப் காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நாட்டு சர்க்கரையும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இப்போது நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சிருச்சு. இது கூடவே 2 டீஸ்பூன் மில்க்மெய்ட் சேர்த்துக்கிறேன். 1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். பாயசம் இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் கெட்டியாகிரும். இல்லை உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு கையளவுக்கு முந்திரி சேர்த்து வறுத்துக்கிறேன். வறுத்த முந்திரியை பாயசம் கூட சேர்த்துட்டு அதே பேனில் கிஸ்மிஸும் சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி கிஸ்மிஸ் உங்கள் விருப்பம் போல் அளவுகள் சேர்த்துக்கோங்க. வறுத்த கிஸ்மிஸையும் பாயசம் கூட சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ரவா பாயசம் ரெடி ஆயிருச்சு. இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா கோதுமை ரவை, நாட்டு சர்க்கரை, பால் எல்லாம் சேர்த்து வேக வைக்கும்போது அதோட டேஸ்ட்டு வந்து அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.